வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா இட்லி பூச்செடி. இங்கே பாருங்களேன், வீட்டில் அழகுக்கு வச்சுருப்போம்ல இட்லி பூச்செடி, அதுதான் இது. இட்லி பூ தோட்டம், பெரிய தோட்டமே இருக்குது. நார்மலாக வீட்டில் அழகுக்கு தான் வச்சுருப்போம். இங்கே பெரிய தோட்டமே இருந்துச்சு, செம்ம அழகாக இருந்துச்சு. இது கிலோ கணக்கில் மார்க்கெட்டுக்கு சேல்ஸுக்கு போதும். ஒரு கிலோ 300 ரூபாய்க்கு மேலே போதும். இப்போ செம்ம அழகாக இருக்குது பாருங்களேன். இது கொஞ்சம் சின்ன செடியாக இருக்குது, அது கொஞ்சம் பெரிய செடியாக இருக்குது. எல்லாமே பூ நல்லா சூப்பராக வந்துருந்துச்சு, பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு பாருங்கள். ஓகே நண்பர்களே, நம்ம இதை விட அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வந்து எல்லாருக்கும் பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நம்புகிறேன். முல்லைப்பூ செடியை பற்றி அடுத்த வீடியோ போட போகிறோம், கண்டிப்பாக எல்லோரும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.